கண்டிப்பாக அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம்.
ம்
படத்தினுடைய ப்ரொடக்ஷன்லையோ கண்டென்ட்லேயோ பிரச்சனை கிடையாது, இது அவங்க பர்சனல் ப்ராப்ளம்.
ம் ம் இந்த படம்
இல்லை, இந்த முதல்ல இந்த பேன் இண்டியா மூவியை சவுத் இந்தியன் படங்கள் பேன் இண்டியா வராது.
சரி
இல்லை, சின்ன படங்களே சின்ன தயாரிப்பாளர்களை புதுமுக தயாரிப்பாளர்களை ஒரு மாதிரி பார்க்குறதும், பெரிய தயாரிப்பாளர்கள் பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு படங்களை பார்க்குற ஒரு பார்ஷியாலிட்டி இருக்குது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ தமிழ் சினிமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதை பற்றின ஒரு சின்ன டிஸ்கஷன் தான் சார். ஸ்டார்டிங் பொங்கல் இருந்து போயிடலாம் சார். பொங்கலுக்கு இந்த வாட்டி கேம் சேஞ்சர், காதலிக்க நேரம் இல்லை, வணங்கான், இந்த மாதிரி மெட்ராஸ்காரன், இந்த மாதிரி படங்கள் ரிலீஸ் ஆகுது சார். ஸோ எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் இருக்குது சார். ஸ்டார்டிங்கே எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் இருக்குது. கேம் சேஞ்சர் மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குது, பட் ஒரு இந்தியன் டூக்கு அப்புறம் சங்கர் சார் மேலே பொதுவாகவே யாருக்கும் அந்த இது எதிர்பார்ப்பு இல்லை. ஸோ அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, முதல்ல பொங்கலுக்கு விடாமுயற்சி வர்றதுக்கு தள்ளி போட்ட பிறகு ஒரு பெரு ஒரு டஜன் படம் வருது.
ம் ம் ஆமாம். ம்
ஒரு டஜன் படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் தயாராக இருக்குது. சில படங்கள் முன்ன பின்ன ஆகுன்றாங்க. இப்போ வந்து பத்தாம் தேதி வணங்கான், அப்புறம் வந்துட்டு காதலிக்க நேரம் இல்லை, காதலிக்க நேரம் பதினாலாம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் போட்டிருக்காங்க. பத்தாம் தேதி ஒரு ரெண்டு படம், பன்னெண்டாம் தேதி ரெண்டு படம், பதினாலாம் தேதி ரெண்டு படம்னு ஒரு ஒரு லைன் அப்பில் வச்சிருக்காங்க.
ம்
வணங்கான் தான் பத்தாம் தேதி. இப்போ வணங்கானும் கேம் சேஞ்சரும் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது படம்.
ம்
இப்போ கேம் சேஞ்சரை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு டேரக்ட் தெலுங்கு படம், தமிழில் அதை டப் பண்ணி தான் போடுறாங்க.
ம்
அதனால் தமிழ்நாட்டில் அந்த படத்துக்கு ஒரு பெருசாக ஒரு ஓப்பனிங் இல்லை.
ம்
தெலுங்கு படம் அப்படிங்கிற நாலேஜ் தான் இருக்குது அதில்.
ம்
வணங்கான் பற்றி பாலா படம், அவங்க ஆல்ரெடி ஆல்ரெடி விடாமுயற்சி வர்றப்பயே அந்த படத்தோட டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்
அப்படியே அந்த படத்துக்கு ஒரு கூடுதல் ஒரு கவனம் இருக்குது. அடுத்து காதலிக்க நேரம் இல்லை, காதலிக்க நேரம் இல்லை அந்த பாட்டு ஒரு படத்துக்கு ஒரு பெரிய ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணியிருக்கு.
ம் ம்
மற்றபடி எந்த படமும் பெருசாக இல்லை, படத்தை பற்றின ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லை.
ம் ம்
பட்டு லப்பர் பந்து மாதிரி ஏதாவது சூறாவளியாக ஒரு படம் வந்து அடித்து காலி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எந்த படத்தையும் அப்படி கெஸ் பண்ண முடியாது.
ம் ம் ம்
பட் கண்டென்ட் வைஸ் தான் இன்றைக்கி படம் ஓடும் அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது.
ம்
பிரம்மாண்டம், பெரிய இயக்குனர், பெரிய ஸ்டாரு, முந்நூறு கோடி பட்ஜெட்டு, நானூறு கோடி பட்ஜெட்டுங்கிறதெல்லாம் தேவையில்லை எங்களுக்கு. எங்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்கன்றதான் ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க.
ம் ம்
அது இந்த இந்த எட்டு ஒம்பது படங்கள்ல அது எந்த படமா இந்த பொங்கலை கைப்பற்ற போகுதுன்னு தெரியல.
இப்போது பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் இந்த சீசன்னாலே ஃபேன்ஸ்லாம் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, ஒரு பெரிய ஸ்டார், அவங்களோட ஃபேன்ஸ்லாம் அவங்களோட ஸ்டார் அவங்க படம் தான் எதிர்பார்ப்பாங்க. ஸ்டார்ஸுமே அதான் நினைப்பாங்க, திடீர்னு கனெக்ட் பண்ணி படத்தை விட்டலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அஜித்துமே ஃபர்ஸ்ட் வந்து விடாமுயற்சி, குட் பேட் அக்லி ரெண்டுமே பொங்கலுக்கே வருது அப்படின்ற பேச்செல்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் லேட்டர் ரெண்டுமே தள்ளி போயிடுச்சு. ஃபேன்ஸ் இந்த மாதிரி பெரிய ஸ்டார்ஸோட ஃபேன்ஸ்க்குலாம் ஒரு ஏமாற்றமாக தானே சார் இருக்கும்.
கண்டிப்பாக அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம்.
ம்
அந்த டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டு தள்ளி போகிறதுங்கிறது பெரிய ஏமாற்றம்.
ம்
விடாமுயற்சியை பற்றி ஆரம்பத்துலேருந்தே தெரியும். ஆரம்பத்துலேருந்தே அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகி டேட் அனௌன்ஸ் பண்ணி வர்றோம்னு சொல்லிட்டு அந்த படம் வந்து ட்ராப் ஆனது அஜித் ரசிகர்களுக்கு ஒரு இது. இந்த பொங்கல் பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷல் பொங்கல், கிட்டத்தட்ட கம்ப்ளீட்டாக ஒன் வீக் லீவு.
ம் ம்
இந்த வாரம் நீங்கள் சனிக்கிழமை செகண்ட் சாட்டர்டே அதுலேருந்து ஆரம்பிக்கிற லீவு நெக்ஸ்ட் மண்டே தான் ஒர்க்கிங் டே அப்படிங்கும்போது டோட்டலாக கவர்மெண்ட்டுமே இன்னைக்கு வெள்ளிக்கிழமை லீவ் விட்டாங்க. அப்படிங்கும்போது ஒரு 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 லாங் கேப் லீவ் வருது. இதை வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்தியிருக்கலாம். அது எல்லாருக்கும் தெரியும், பல பிரச்சனைகள் காரணங்கள்னால அந்த படம் தள்ளி போகுது. ரசிகர்களுக்கு அது உண்மையிலே ஒரு பெரிய ஏமாற்றம் தான்.
நீங்கள் சொல்கிறீங்க டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டு படம் ரிலீஸ் தள்ளி போகிறது இதெல்லாம். ஸோ இந்த இந்த பிரச்சனை டேட் பிரச்சனை அதை எப்படி சார் பார்க்குறீங்க? ஒரு படத்தை டேட் ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு சில பிரச்சனை படம்லாம் ப்ரொடக்ஷன்லேயே டேட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ படத்தை டேட்டுக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக பண்ண படம் வந்து கொஞ்சம் சரியாக போகாத படம்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த டேட் அந்த பிரச்சனையை வச்சு என்ன சார் சொல்கிறீங்க?
டேட்டை பற்றி இந்த படத்துக்கு வந்து படத்தினுடைய ப்ரொடக்ஷன்லேயோ கண்டென்ட்லேயோ பிரச்சனை கிடையாது.
ம்
இது அவங்க பர்சனல் ப்ராப்ளம்.
ம்
ஆல்ரெடி படம் வந்து ஒன்றும் சென்சார் ஆகாமல் இருந்தது, ஓவர் சைஸ் சென்சார் ஆகாமல் இருந்தது. அதற்கு பிறகு அந்த படத்துக்குள்ள சில ப்ராப்ளம்ஸ் இருந்தது. அப்புறம் டெக்னிக்கலாக கொஞ்சம் மிக்சிங் ஒர்க் இருந்தது. எல்லாம் சேர்ந்து வந்த ப்ராப்ளம் தான். இப்போ நீங்கள் டேட் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு கண்டென்ட் போய் சேரலன்னா அது வேறு மாதிரி ரியாக்ட் ஆயிரும். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு தேட்டருக்கு மேலே ஐநூறு தேட்டருக்கு மேலே அந்த படத்தை லாக் பண்ணியிருந்தாங்க.
ஓகே
இப்போ ஐநூறு தேட்டரையும் லாக் பண்ணிட்டு பத்தாம் தேதி கண்டென்ட் போல என்ன என்ன ஆகும்? தேட்டரு லாஸ் ஒன்று, ஆடியன்ஸ் வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணிடுவாங்க.
ம்
அது ஒரு பெரிய சிரமம். அதனால அவங்க முன்னாடியே ஒரு முடிவு போட்டாங்க வேணாம் அப்படிங்கிறது. அதை தான் மற்ற மற்ற தேட்டர்கள் மற்ற மற்ற படங்கள் இந்த தேட்டரை பிரித்து எடுத்துக்கிறாங்க.
ஸோ இந்த ஓகே ஸோ இந்த பொங்கலுக்கு வந்து நம்ம நோட்டீஸ் பண்ணுற வேண்டிய படம் வந்து கேம் சேஞ்சர், சங்கர் சாரோட கேம் சேஞ்சர் தான் படம். அந்த படத்தோட தெலுங்கு ப்ரெஸ் மீட்லாம் நினைக்கிறேன், அவர் வந்து ராஜமௌலி சார் வந்து பற்றி அவர் தான் இந்தியா பெஸ்ட் டேரக்டர் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு, சொல்லியிருந்தாரு. ராஜமௌலி சாருமே முன்னாடி சொல்லியிருக்காரு, பாகுபலி நான் பண்ணுறப்போ சங்கர் சார் தான் எனக்கு ஒரு ஐடியல் மாதிரி, ஒரு அட்வைசர் மாதிரி அப்படிலாம் சொல்லியிருந்தாரு. ஸோ ஒருத்தர் இதை பற்றி ஒரு சங்கர் சார் வந்து ராஜமௌலி சார் பற்றி பேசும்போது ஃபேன்ஸ் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கல, இது ஆயிரம் இருந்தாலும் சங்கர் சார் அவ்வளோ இது பண்ணி பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, ராஜமௌலி இன்னைக்கு தான் நமக்கு ராஜமௌலி தெரியும்.
ம்
பாகுபலிக்கு வந்த பிறகு தான் ராஜமௌலி தெரியும். ஆனால் அவர் நைன்டிஸ் காலத்திலேயே வந்து மிகப்பெரிய ஒரு சாதனைகளை செஞ்சவர் சங்கர். இன்னைக்கு வந்து ஒரு நிறைய விமர்சனங்களுக்கு ஆளாக இருக்கலாம், சமீபத்தில் வந்த படங்கள் ஓடாமல் இருக்கலாம். அன்றைய காலகட்டங்களில் கிட்டத்தட்ட நைன்டி சிக்ஸ் நைன்டி செவன்லேயே ஏழு அதிசயங்களையும் படம் எடுத்தவர். சவுத் இந்தியாவிலே மிக பிரமாண்டமான ஒரு இயக்குனர் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து.
ம்
அப்போ ராஜமௌலி அவரை வியந்து பார்த்த ஒரு இயக்குனர் சங்கர். இன்னைக்கு சமீபத்தில் சில படங்கள் அவருக்கு சரியாக போகலை அப்படிங்கிற ஒரு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அன்னைக்கு அவர் ஒரு ஒரு பிரம்மாண்டமாக அண்ணாந்து பார்த்த ஒரு இயக்குனர். அதை தான் நீங்கள் ராஜமௌலி சொல்லியிருக்காரு. பட் இந்த மாதிரி மேடைகளில் பேசுகிற விஷயம்ங்கிறது வந்து அது ஒரு ஒரு மரியாதைக்காக பண்ணக்கூடிய விஷயம்.
ம் ம்
இவர் அவர் ஹானர் பண்ணுவார், அவரை ராஜமௌலியை பார்த்தா நான் வந்து அடுத்த படம் பண்ண போகிறேன் அப்படிம்பாரு. அவர் என்ன பண்ணுவாங்கன்னா அவரை பார்த்தா நான் இந்த படம் பண்ணேங்கிறது ஒரு மேடை நாகரிகத்துக்காக ஒருத்தர் ஒருத்தர் புகழ்ந்துக்கிறதா.
ம்
இது ரசிகர்கள் வந்து சில பேர் ஏற்றுக்குருவாங்க, சில பேர் ஏற்றுக்கிற மாட்டாங்க.
Okay okay okay. So Shankar sir அப்படின்னா அவங்களோட பொண்ணு படமும் இந்த வாட்டி ரிலீஸ் ஆகுது, நேசி பையன் அவங்க இருக்கு. ஸோ இந்த பொங்கல் சங்கர் சார் ஃபேமிலிக்கு ஓரியன்டாக அது எப்படி பொங்கல்?
ஃபேமிலி பொங்கல், ஏன்னா தலை பொங்கல் வேற, இது பொண்ணுக்கு வேற கல்யாணம் ஆச்சு அப்படிங்கும்போது அவருடைய ஒரு ஸ்பெஷல் பொங்கல் தான் இது.
ஆ ஃபேமிலி ஆ
நேசிப்பாயா வருது, அப்புறம் கேம் சேஞ்சர் வருது, அந்த பொண்ணுக்கு தலை தலைப்பொங்கல் வேறு அப்படிங்கும்போது ஒரு ஃபேமிலி படம் தான், பொங்கல் தான் இது.
ம்
பட் கேம் சேஞ்சரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அந்த படத்துக்கு ஒரு ஒரு பெரிய ஹைப் இல்லை.
ம்
அது வந்து ஒரு தெலுங்கு படம், படம் நல்லா இருந்தால் தான் ஓடும்.
ம்
இப்போ இப்போ இந்த எந்த படத்துக்குமே பொங்கல் ரிலீஸ் படத்தில் அட்வான்ஸ்டு புக் பண்ணி காலங்காத்தாலே போய் ஃபஸ்ட்டு பா பார்க்குற அந்த படங்க வரிசையில் இல்லை.
ம்
இந்த படமே படம் நல்லா இருந்தால் பார்ப்போங்கிற ஒரு மனநிலையில தான் இருக்கிறாங்க. அப்போ என்னென்னா இந்த இந்த இது என்னன்னா ரொம்ப டேஞ்சரான ஒரு டைம் இது.
ம்
எந்த படம் நல்லா இல்லைன்னா ரெண்டு நாள் கூட தாங்காது. ஏன்னா லாங் லீவு, அடுத்த நாளே வேற வேற மாதிரி போயிடும்.
ம்
அதனால இந்த எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வரக்கூடிய படங்கள் தான் எல்லாமே.
ஓகே. இப்போது தமிழில் வந்து கேம் சேஞ்சர் பெருசாக அப்படி இருக்காது, டேரக்ட் தெலுங்கு படம் தான் சொன்னீங்க. தெலுங்குல அந்த ரீச் இருக்குமா சார்?
தெலுங்குல பெரிய ஓப்பனிங் இருக்குது. அவங்க பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க படத்தை.
ஓகே ஓகே.
ஹெலிகாப்டர் வச்சு பாலாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. பவன் கல்யாணே வந்து படத்தோடைய ப்ரீ ப்ரொமோஷனுக்கு வர்றாரு. வேர்ல்டு வைடு படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு போகிறாங்க. அப்படிங்கும்போது அந்த தில்ராஜ் வந்து நான் அப்படி நான் ஒரு ஆந்திரா இண்டஸ்ட்ரியில் ஒரு தானு மாதிரி, கலப்புலி கலைப்புலி தானு மாதிரி பெரிய லெவலில் ப்ரொமோஷனுக்கே ஒரு பெரிய அளவில் செலவு பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அந்த படத்துக்கு தெலுங்குல ராம் சரண் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது தெலுங்குல.
ஓகே. இது வந்து பேன் இண்டியன் ரீச் ஆகும்னு நினைக்கிறீங்களா அந்த படம்?
இல்லை, இந்த முதல்ல இந்த பேன் இண்டியா மூவியை சவுத் இந்தியன் படங்கள் பேன் இண்டியா வராது.
ஓகே.
அது வந்து த சவுத் இந்தியன் மூவி தான்.
ம்
பேன் இண்டியா மூவினா நீங்கள் வந்து பீகாரில் ஒரு தமிழ் படம் ஓடினா தான் அது பேன் இண்டியா மூவி.
ம்
பீகாரில் ஒரு தெலுங்கு படம் ஓடினா தான் அது பேன் இண்டியா மூவி. நீங்கள் வந்து சவுத் இந்தியாவில் மட்டும் ஓடுறதை வச்சுக்கிட்டு பேன் இண்டியா பேன் இண்டியான்னு உங்கள் படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஒழிய, இந்த பேன் இண்டியாவே ஒரு ஒரு மார்க்கெட்டிங் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். பேன் இண்டியா மூவினா ஒரு தமிழ் படம் வந்து யூபியில் ஓடணும், ஹரியானாவில் ஓடணும், காஷ்மீரில் ஓடணும், அவங்க மொழி தெரியாட்டி கூட அந்த படத்தை கொண்டாடினா தான் அது பேன் இண்டியா.
ம்
நீங்கள் சவுத் இந்தியாவுக்குள்ளே அந்த படம் ஓடும். இப்போ ரஜினிகாந்த் படம் அப்படின்னா தெலுங்கில் போகும், மம்முட்டி படம்னா தமிழில் போகும், மோகன்லால் படம்னா தெலுங்கில் போகும். இப்படி இப்படி இந்த சவுத் இந்தியன் லாங்குவேஜுக்குள்ளே இருக்கக்கூடிய படங்கள் அவங்க இந்த ஆர்டிஸ்ட் வேல்யூவை வச்சு ஓடும். அது வந்து சவுத் இந்தியன் மூவி தான்.
ம்
இதே அவங்க பேன் இண்டியா மூவியாக சொல்கிறாங்க. சமீபத்தில் கேஜிஎஃப், பாகுபலி ரெண்டு படமும் ஓரளவுக்கு வேர்ல்டு இந்தியா ஃபுல்லாக வந்து ஓரளவுக்கு போச்சு.
ம்
அது வேணால் ஓரளவுக்கு பேன் இண்டியா மூவியாக இருக்கலாம். அடுத்தடுத்து இவங்க பேன் இண்டியான்னு இவங்க போட்டுக்கிறாங்க. எப்படியெல்லாம் வந்து ஆர்ஓ ஃபிலிமில் பண்ணோம், அப்புறம் வந்துட்டு அப்புறம் வந்து டிடிஎஸ்ல பண்ணோம், அப்புறம் டால்பியில் பண்ணோம், அப்புறம் ஃபைவ் பாயிண்ட் ஒன்ல பண்ணோங்கிற மாதிரி இப்போ அது ஒரு கேப்ஷன் ஆயிடுச்சு படத்துக்கு.
ம் ஓகே.
This is pan India movie அப்படிங்கிற ஒரு கேப்ஷனை வந்து ப்ரொமோஷனுக்காக பண்ணுறாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்களுக்கும் தெரியுது பேன் இண்டியா மூவி கிடையாது. பேன் இண்டியா மூவினா இங்கெல்லாம் ஓடணும் படம், காஷ்மீரில் ஓடணும், ஹரியானாவில் ஓடணும், மத்திய பிரதேசத்தில் ஓடணும், இந்த இந்த ஆர்டிஸ்ட் அங்கே தெரியணும். சமீபத்தில் சூர்யாவுக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, ஒரு ப்ரொமோஷனுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம்.
ம் ம்
அப்படிங்கும் போது அங்கே அங்கே அவர் தெரியல. அங்கே அவர் தெரிஞ்ச அமிதாப் பச்சன் இன்னைக்கு வந்து ஒரு பேன் இண்டியா ஸ்டார். இன்னைக்கு இந்தியா முழுக்க அமிதாப் பச்சன் தெரியும். அது இந்தியில இருக்கக்கூடிய மற்ற ஆர்டிஸ்ட்டை தெரியுமானா தெரியாது.
ம்
அப்போ இதுதான் வந்து பேன் ஒரு உண்மையான pan India star, pan India மூவியாக இருக்கும்.
ம்
இது நம்ம பேன் இண்டியான்னு சொல்லிக்கிறது எல்லாமே வந்து இது வந்து சவுத் இந்தியன் மூவி தான்.
ஓகே.
அப்போ இந்த கேம் சேஞ்சரை பொறுத்த வரைக்கும் சவுத் இந்தியன் மூவி. ஆனால் இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க எல்லா லாங்குவேஜ்லையும்.
ம்
ஆனால் அந்த படம் எந்த அளவுக்கு போகுது, சக்ஸஸ் ஆகுது அப்படிங்கிற வச்சு தான் அந்த பேன் இண்டியா மூவியா இல்லையான்னு தெரியும்.
நீங்கள் சொல்கிற மாதிரி பேன் இண்டியா எல்லா படத்தையும் வர இப்போ வர எல்லா படமுமே பேன் இண்டியா பேன் இண்டியா சொல்லியே கெடுத்துக்கிறாங்க. ஸோ இதனால சின்ன வர வர சின்ன படம்லாம் அஃபெக்ட் ஆகுது சார்.
அஃபெக்ட் எப்படி ஆகும்? சின்ன படம் நல்ல படம் தான் ஓட போகுது. இன்றைக்கி இந்த பேன் இண்டியா மூவி பிரம்மாண்டம், ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பிரம்மாண்டம் பேன் இண்டியா மூவி, பாட்டுக்கு நூறு கோடி செலவு பண்ணியிருக்கிறேன், இரநூத்தம்பது நாள் படம் எடுத்திருக்குங்களா, எனக்கு தேவையே இல்லை அப்படின்ற ஆடியன்ஸ் என்ன சொல்ல வந்திருக்கீங்க அதை சொல்லுங்க.
ம் ம்
சமீபத்தில் ஓடின படங்கள் எல்லாமே சின்ன படங்கள் தான். ஏழு கோடி ரூபாயில் எடுத்த படம் தான் லப்பர் பந்து. கொண்டாடலையா படத்தை? பெரிய கலெக்ஷன் கொடுக்கலையா?
ம்
மகாராஜன் படம் வந்து தொடர்ந்து தோல்வி படங்கள், பெரிய சர்க்கிளில் இருந்தார் விஜய் சேதுபதி, எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் வந்துச்சு. இன்னைக்கு பயங்கரமான ஒரு ரீச்சை கொடுத்த படம். சைனாவிலே நூறு கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷனாக இருக்குது அந்த படம்.
ம்
அதுதான் original international pan India movie, pan movie அது.
ம்
அப்படிங்கும் போது அதை வந்து அதுதான் ஒரிஜினல் வெற்றிங்கிறது. அது மாதிரி தான் அமரன் படம் கிட்டத்தட்ட நூறு நாளைக்கு மேலே வரப்போகுது.
ம்
அப்போ கண்டென்ட் தான் படத்தை தீர்மானிக்கும் மொழியே. இந்த பேன் இண்டியா மூவி, பிரம்மாண்டம், பெரிய ஸ்டார் காஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு எடுபடாது. அந்த அந்த ஜிகினா வேலையை காமிச்சு படத்தை ஓட வைக்க முடியல. ஆடியன்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்காங்க, வேர்ல்டு மூவிஸ் பார்க்குறாங்க. இன்னைக்கு வந்து ஓடிடி தளங்கள் வந்த பிறகு நீங்கள் ஒரு படத்தோடைய போஸ்டரை பார்த்தே கண்டுபிடிச்சிடறாங்க, அந்த படத்துலேருந்து நீங்கள் போஸ்டர் எடுத்து போட்டிருக்கீங்க அப்படின்னு.
ஓகே
அதனால் நீங்கள் அந்த ஜிகினா வேலையை காமிச்சு இனிமேல் படம் எடுக்க முடியாது. நல்ல கண்டென்ட் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததா, அது ஏதாவது புதுசாக இருக்கா, அது யதார்த்தமாக இருக்கான்னா படம் ஓடும்.
ஓகே, ஸோ நீங்கள் சொல்கிறீங்க கரெக்ட் தான் சார். நான் என்ன சொன்னேன்னா பேன் இண்டியான்னு சொல்லி கொண்டு வராங்க, நல்ல கண்டென்ட் படம், த சின்ன படமும் இருக்குது. பட் இந்த தியேட்டர் அலோகேஷன் ஒன்று கொடுக்குறாங்க, அதில் வந்து பேன் இண்டியா ஃபிலிம் இது நல்லா ஓடக்கூடிய படம்னு சொல்லி அதுக்கு அதிகமாக கொடுத்துட்டு இதுக்கு கம்மியாக கொடுத்துட்டு ஒரு சில படத்துக்குலாம் கொடுக்கவே இல்லை. நாங்கள் இதுக்கு முன்னாடி டிஸ்கஷன்லாம் பண்ணியிருந்தோம், ஒரு சில படத்துக்குலாம் கொடுக்கவே இல்லை, தியேட்டர் அலோகேட்டே பண்ணல. ஸோ இதனால ஸ்பாயில் ஆக தானே செய்யுது.
இல்லை சின்ன படங்களே சின்ன தயாரிப்பாளர்களை, புதுமுக தயாரிப்பாளர்களை ஒரு மாதிரி பார்க்குறதும், பெரிய தயாரிப்பாளர்கள் பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு படங்களை பார்க்குற ஒரு பார்ஷியாலிட்டி இருக்குது, அதை மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால பல படங்கள் வந்து வெளியே தெரியாமல் போயிருக்கு.
ம்
உதாரணத்துக்கு பம்பர்னு ஒரு படம்.
ம்
அந்த படம் கண்டென்ட் வைஸ் பெருசாக பேசப்பட்ட படம். பட் புதிய தயாரிப்பாளர் பெருசாக பெரிய செலவு பண்ணி எடுத்தார். அவரால் தேட்டருக்கு கொண்டு போய் ரீச் பண்ண முடியல.
ம்
ஏன்னா சின்ன படம், புது புது முகங்கள், சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டை வச்சு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பெருசாக போகல. இப்போ அந்த படத்தை டப் பண்ணி மலையாளத்தில் பண்ணியிருக்காங்க, அது அடுத்தடுத்த லாங்குவேஜில் பண்ணுறாங்க, பெரிய ஃபெஸ்டிவல்ஸ்க்கு நிறையா போகுது. அந்த டேரக்டருக்கு அடுத்த படம் கம்மிட் ஆயிடுச்சு. ஆனால் வந்து அந்த தயாரிப்பாளருக்கு என்ன இருக்குது? பணம் போட்டு எடுத்த தயாரிப்பாளரை கொண்டு போய் ப்ராடக்ட்டை கொண்டு போய் சேர்க்க முடியல. கோழிப்பண்ணை செல்லதுரைன்னு ஒரு படம், சீனு ராமசாமிங்க ஒரு டேரக்டர் பண்ண படம். அந்த ரிலீஸ் ஆன படம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து படம் அந்த அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது.
ம்
அப்போ சரியான தேட்டர் கிடைக்கல. அந்த படத்தை காலை ஷோ பார்க்கணும், இல்லை நைட் ஷோ பார்க்கணும், அப்படி தான் தேட்டர் கிடைச்சிருக்கு.
ம்
காலையில் பத்து மணிக்கு யார் போய் படம் பார்ப்பா, நைட்டு பத்து மணிக்கு யார் போய் படம் பார்ப்பா? அப்படிங்கும்போது அந்த நல்ல கண்டென்ட் வந்து ஆடியன்ஸ்க்கு போய் சேர முடியும். அதே அதே நேரங்களில் அந்த படங்கள் ஓடிடியில் வர்றப்ப அந்த படங்களை கொண்டாடுறாங்க. போகுமிடம் வெகும் தூரம்லேன்னு ஒரு படம், தேட்டர் அந்த படம் சரியாக கிடைக்கல, ப்ரொமோஷன் சரியாக பண்ண முடியல, ஓடிடியில் அந்த படத்தை கொண்டாடுறாங்க.
ம் ம்
ஆனால் இன்னைக்கு தேட்டரை கிடைக்காட்டியும் கூட வேறு வேறு தளங்கள் இருக்குது, கொஞ்சம் ஆறுதல், அவ்வளோதான். ஆனால் இங்கே வந்து அந்த ஒரு பார்ஷியாலிட்டி இங்கே இருக்குது.
ம்
சின்ன படம்னா ஒரு பார்ஷியாலிட்டி, பெரிய படம்னா ஒரு பாதி கண்டென்ட்டை வச்சு அங்கே டிசைட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆர்டிஸ்ட்டு பட்ஜெட்டை வச்சு தான் பண்ணுறாங்க.
கரெக்டு தான் சார் இப்படி சொல்கிறீங்க. பட் வந்து இப்போ புஷ்பா டூ நேற்று ஒன்று அனௌன்ஸ் வேறு பண்ணியிருந்தாங்க, எக்ஸ்ட்ரா இருபது நிமிஷம் ஆட் பண்ணி நாங்கள் திரும்ப தேட்டரில் விட போகிறோம் அப்படின்ட்டு அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இதனால இப்போ பொங்கலுக்கு வர படமும் மேபி இதாகலாம், கொஞ்சம் அஃபெக்ட் ஆகலாம். அதை பற்றி என்ன?
அதெல்லாம் பெருசாக ஒன்றும் அஃபெக்ட் ஆகாது.
ம்
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த படம் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டாங்க, ஓடி முடிஞ்சுது. திருப்பி அவங்க திருப்பி செகண்ட் ரிலீஸ்க்காக ஏற்பாடு பண்ணுறாங்க.
ம்
பட் அது வந்து தமிழ்நாட்டில் பெருசாக பாதிப்புகளை ஏற்படுத்துது.
அதுக்குன்னா காரணம் என்னவா சார் இருக்கும்? இந்தியாவிலே ஹையஸ்ட் கிராசிங் மூவியா அதுக்கு ஒரு இதுவாக இருக்கணும், அந்த படம் இதுவாக இருக்கும்.
இல்லை, சவுத் இந்தியாவில் அதிகமான கலெக்ஷனான படங்களை லேட்டஸ்ட்டு இந்த படம் தான் இருக்குது.
ம்
ஆல் ஓவர் சவுத் இந்தியன் மூவிஸில் வந்து பெரிய கலெக்ஷன் கொடுத்த படம் புஷ்பா டூவாக தான் இருக்குது. அந்த ரெண்டாயிரம் கோடியை ரவுண்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் அவங்க ஆட் பண்ணுறாங்களே வெளியே, வேற ஒன்றும் இல்லை அதில்.
ஸோ அடுத்து வந்து கங்குவா சார், அது வந்து இப்போ ஆஸ்கார் எலிஜிபிள் லிஸ்ட்டில் வேறு இருக்குது. வேர்ல்டு வைடில் த்ரீ டுவெண்ட்டி த்ரீ ஃபிலிம்ஸில் கங்குவா ஒரு படம் வந்தப்போ நம்ம அந்த படத்தை ஃபுல் ஃபுல் நெகட்டிவாக தான் வந்துச்சு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது சூர்யா தரப்புலேருந்து நிறையா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை எப்படி சார் பார்க்குறீங்க? நம்ம ஒதுக்கி வச்ச படம், பட் அது ஆஸ்கார் இது வரைக்கும் பெஸ்ட் ஒர்க் இருக்கு.
இல்லை, இந்த அவார்டுகள், இன்டர்நேஷ்னல் அவார்டுகளே இன்னைக்கு பெரிய அளவில் அது ஒரு சர்ச்சையாக இருக்குது.
ம்
ட்ரிபிள் ஆர் படத்துக்கு ஆஸ்கார் கொடுத்தாங்க, யாராவது நம்புவீங்களா? ட்ரிபிள் ஆர் படம் நாக்கு நாக்கு பாட்டுக்கு ஆஸ்கார் கொடுத்தாங்கன்னு அந்த மியூசிக் டைரக்டரே சொல்றாரு, எனக்கே ஆச்சரியமா இருக்குன்னு. அப்போ அவார்டுகள் வந்து இன்டர்நேஷ்னல் அவார்டு வந்து ஒரு நாட்டில் ஒரு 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 ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க, அதுக்கு இங்கேருந்து நம்ம படங்களை அனுப்புறது, அவங்க போடுவாங்க உடனே இந்த நாமினி this movie அப்படின்னா அந்த சிம்பிள் தூக்கி போட்டுக்கிறாங்க.
ம்
இது இந்த அவா இன்டர்நேஷ்னல் அவார்டுங்கிறது இந்த ஏற்கனவே இந்த பான் இண்டியா மூவி கதை தான் இது.
ம் ம்
ஒரிஜினலாக நீங்கள் நாமினே நாமினேட் ஆகி அதை வந்து இந்த ஜூரிஸை பார்த்து அதை செலக்ட் பண்ணி அப்படி கொடுக்குறது தான் வந்து ஒரிஜினல் அவார்டு. இப்போ நீங்கள் எல்லா படங்களையும் அனுப்புவாங்க, பட் செலக்ட் ஆகுமான்னு பார்க்கணும்ல. உடனே செல நாமினி ஆகிட்டாலே செலக்ட்னு நம்ம சொல்லிட முடியுமா?
ம்
இந்த அவார்டு இன்டர்நேஷ்னல் அவார்டுங்கிறது அதுக்கு ஒரு பெரிய அரசியல் இருக்குது, அதுக்கு ஒரு பின்புலம் இருக்குது. ட்ரிபிள் ஆர் படத்துக்கே கிட்டத்தட்ட ஒரு பெரிய டீமே போய் ப்ரொமோஷன் பண்ணாங்க யூஎஸ்லன்றாங்க.
ம்
அந்த படத்துக்கு உண்டானாங்க, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குது, அது பெரிய பணம் செலவு பண்ணப்பட்டது. அப்போ இந்த இன்டர்நேஷ்னல் அவார்டு அப்படிங்கிறதே வந்து இன்னைக்கு வந்து ஒரு பூச்சாண்டி வேலை தான் அது. இப்போ அந்த நாட்டில் அவார்டு வாங்கியிருக்காரு, சைப்ரஸில் வாங்கியிருக்காரு, பிரிட்டனில் வாங்கியிருக்கிறாரு, ஜாக்கி சான் கூப்பிட்டாரு, சைனாவில் கூப்பிட்டாங்கிற மாதிரி இந்த அவார்டுங்கிறது ஒரு போஸ்டரில் ஒரு நாலு அவார்டு சிம்பிளை போட்டுக்கிறது வந்து இப்போ படத்தை வந்து பண்ணுறாங்க.
ம்
இது அவங்கள அவங்களாம் கொஞ்சம் இது பண்ணிக்கிறது தான், சந்தோஷப்படுத்திக்கிறது தான் ஒழிய இது எதுவுமே இப்போ வர்த்தக ரீதியாக படம் போன படம் போனது தான்.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே அந்த படத்துக்கு லாஸு.
ம்
இந்த படம் கங்குவாவை மட்டும் சொல்ல, இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவலுக்கு போயிருக்கு வாங்கியிருக்குன்றதுனால அந்த என்ன ஆயிரப்போகுது படத்துக்கு?
ம்
பணம் போட்டது போட்டது தான், போனது போனது தான். இருந்தாலும் வேற வேற தளங்களுக்கு இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் ஒரு கூடுதலான ஒரு அட்வான்டேஜ், அவ்வளோதான்.
அந்த வருஷம் நம்ம தமிழ் சினிமாவில் நிறையா படம், கொட்டுக்காளியாக இருக்கட்டும், விடுதலை டூவாக இருக்கட்டும், இப்போ அடுத்து வர ஏழு கடல் ஏழு மலை படமாக இருக்கட்டும், அதுவும் இன்ஃபர்மேஷன். பட் நம்ம ஏற்றுக்கலாம்.
இல்லை, சில நல்ல கண்டென்ட் உள்ள படங்களும் போகுது, அதே அதையோட சேர்த்து இந்த மாதிரியான படங்களும் சில படங்கள் வந்து பண்ணுறாங்க.
ஓகே. ம்
முந்தி இன்டர்நேஷ்னல் அவார்டுங்கிறதெல்லாம் முந்தி அதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ் இருந்துச்சு. இப்போ அது ரொம்ப ஈஸியாயிருச்சு. எந்த நாட்டில் ஏதாவது ஒரு ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஹங்கேரியில் இருக்க, ஹங்கேரியில் வந்து ஒரு சினிமா லவர்ஸ் அசோசியேஷன் ஒன்று வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு.
ம்
அவங்க வந்து வேர்ல்டு வைடு படங்களை ஸ்க்ரீனிங் பண்ணுறாங்க, நாங்கள் ஒரு அவார்டு கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் தீபாவளிக்கு காமராஜர் அரங்கத்தில் எல்லாருக்கும் சீல்டு ஒன்று கொடுப்பாங்க, தொழிலதிபர்கள் இந்த மாதிரி ஆட்கள். அந்த மாதிரி தான் அது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் தான் அது.
ம்
அந்த கம்பெனிகளுக்கு இங்கே அதை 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 பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு பெரிய டீம் வேலை செய்கிறாங்க. உங்கள் படத்தை வந்து நாங்கள் அவார்டுக்கு அனுப்புவா, நீங்கள் அதை நாங்கள் கொடுக்குறீங்களா, நாங்கள் அப்ளை பண்ணட்டுமா அப்படின்னு அதை அதை பார்க்குறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்கிறாங்க. அதை வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா போஸ்டரில் போட்டுருவாங்க. இதில் என்னென்னா இந்த மாதிரி பண்ணக்கூடிய விஷயங்கள்னால உண்மையாகவே இன்டர்நேஷனல் லெவலில் பேசக்கூடிய அவார்டு வாங்கக்கூடிய படங்கள் வந்து இந்த லிஸ்ட்டில் போயிடுது.
ம்
நல்ல கண்டென்ட்டு, உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய படங்கள், இன்டர்நேஷனல் லெவலில் அவார்டு வாங்கக்கூடிய படங்கள் இந்த கண்டென்ட்ல போயிருது. இவங்க கொடுக்குற மாதிரி இந்த லிஸ்ட்டில் போயிருது. இப்போ ஆஸ்கார் அவார்டுலேயே சர்ச்சைகள் இருக்கப்ப இந்த மாதிரி அவார்டுகள் என்ன ஆயிர போகுதுன்ற.
ம் okay sir. Pan India pan India நம்ம போயிட்டே இருக்கு, அதுவே ரொம்ப இதுவாக இருக்குது. நம்ம இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படத்தை ஒரு பேசிடலாம். காதலிக்க நேரமில்லையே அந்த படம் இருக்குல்ல சார், அதில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து டைட்டில் கார்டு அப்புறம் ஒரு ஹீரோயின் பேரை போடுறாங்க. அது ஜெயம் ரவியுமே அக்செப்ட் பண்ணி இது பண்ணுறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு ஃபீமேல் டைரக்டர் கூட வேலை செய்கிறேன், ஓகே தான், எனக்கு ஓகே தான் சொல்லிருப்பேன். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, ஃபீமேல் டைரக்டர் மேல் டைரக்டருங்கிற இந்த பா இதெல்லாம் வந்து அந்த காலத்தோட முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி டேரக்டர் தான்.
ம்
சுதா கோங்கரான்னு ஒரு படம் பண்ணாங்க, சூரரை போற்றோன்னு, அது எவ்வளோ பெரிய ஹிட்டுன்னு நமக்கு தெரியும். இப்போ வந்து யார் எடுக்கிறாங்கிறதெல்லாம் பார்க்கறது கிடையாது, கண்டென்ட் தான் பார்ப்பாங்க.
ம்
அப்போ ஹீரோயினுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா டேரக்டரும் ஒரு ஃபீமேல் டேரக்டராக இருக்கிறனால ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயமே இல்லையே, நல்ல விஷயம் தானே, வரவேற்கத்தக்க விஷயம் தானே.
ம் அதான் நல்ல நல்ல விஷயம், வர வைக்கிறதுக்கு விஷயம், அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, இந்த வருஷம் எப்படி சார் இருக்க படம்? ஏன்னா போன வருஷமே நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க, இந்த படம் வருது அந்த படம் வருதுன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் போன வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுனாக தான் இருந்துச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும் தான். இந்த வருஷம் எப்படி சார் இருக்க போகுது?
இந்த வருஷம் ஒரு பெரிய படங்கள் லிஸ்ட் இருக்குது, நிறைய படங்கள்.
ம்
விடாமுயற்சி இருக்குது, குட் பேட் அக்லி இருக்குது, கூலி இருக்குது, கைதி டூ இருக்குது, அப்புறம் வந்துட்டு வா வாத்தியாரே வாயின்னு ஒரு படம் இருக்குது. பெரிய ஒரு ஒரு டசன் படம் வந்து இந்த வட்டம் எதிர்பார்க்கக்கூடிய படங்கள்ல இருக்குது.
ம்
இந்த வட்டம் சிறப்பாக இருக்கும்னு நம்புவோம்.
தமிழ் சினிமாவுக்கு இந்த வருஷம் இருப்போம் கொஞ்சம் இண்டஸ்ட்ரி தர மாதிரி ஏதாவது படம் இருக்குமா சார் இந்த வாட்டி?
ஆமாம், ஹிட்டுனா கூலி படத்துக்குலாம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
ஓகே.
லோகேஷ் மேலே ஒரு பெரிய ஒரு இது இருக்குது. அப்புறம் வந்துட்டு குட் பேட் அக்லி மேலே அஜித் ரசிகர்கள் மிகப்பெரிய வெறித்தனமாக இருக்கிறாங்க.
ம்
அப்படிங்கிற ஒரு பெரிய படங்கள் பேக் டு பேக் ஹிட் கொடுக்கக்கூடிய படத்திலுடைய நம்பிக்கைக்குரிய படங்கள் நிறையா இருக்கு.
ஓகே. ஏன்னா நான் ஏன் அதை கேட்டேன்னா, தெலுங்கு ஆடியன்ஸ்லாம் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் இதில் இந்த இதில் இது இருக்குது, எங்கள் இண்டஸ்ட்ரியில இந்த இது இருக்குது, அவங்க இதுலேருந்து கேஜிஎஃப் இருக்குது, இந்த மலையாள இண்டஸ்ட்ரியில் ஸ்டோரி வைஸ் நல்லா போயிட்டு இருக்கு, உங்கள் இண்டஸ்ட்ரி எதுவுமே இல்லைன்னு கம்பேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்களே.
பாட்டு இருக்கு, ஃபைட் இருக்கு. இல்லை, இந்த கம்பேரிசன் சமீப காலத்தில் வேணா பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஹிஸ்ட்ரி வந்து பெரிய ஹிஸ்ட்ரி, நம்மளுடைய ரெக்கார்ட் பிரேக் பெரிய ரெக்கார்ட் பிரேக்.
ஆ
இன்னைக்கு வரைக்கும் எழுபது வயசுலையும் சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் இருக்கிறாரு. இன்னைக்கு மிகப்பெரிய உச்ச நட்சத்திர நடிகராக இருக்காரு, சம்பளம் வாங்குற அமிதாப் பச்சன் கூட அந்த பெருமை கிடையாது.
ம்
அமிதாப் பச்சன் கூட ஹீரோ கிடையாது. ஒன்றுமே இவருக்கு ஹீரோ, ஒன்றுமே இவருக்கு ஒரு பிசினஸ், ஒன்றுமே இவருக்கு ஒரு பெரிய சம்பளம்.
ம்
அப்படிங்கும் போது அந்த ரெக்கார்ட்லாம் யார்கிட்ட இருக்கு? நமக்கு நமக்கு பல ரெக்கார்ட் இருக்கு. கமலஹாசனுங்கிற ஒரு ஒரு இன்டர்நேஷனல் லெஜெண்டை கையில் வச்சிருக்கிறோம்.
ம்
இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை லேட்டஸ்ட் டெக்னாலஜியும் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறது தமிழ்நாட்டில், இந்தியாவில்.
ம்
இன்னைக்கு டிடிஹெச் தான் முத முதல்ல கமல்ஹாசன் தான் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. ஆவிட் எடிட்டிங்கை வந்து கமல் தான் மகாநதி படத்தில் கொண்டு வர்றாரு.
ம்.
இப்படி நமக்கு நிறைய லெஜெண்ட்ஸ் இருக்கிறாங்க, நமக்கு நிறைய பாரம்பரியம் இருக்கு. இன்னைக்கு ரெண்டு மூணு படம் அவங்க தெலுங்குல ஓடிடுச்சுங்கிறதுக்காக வந்து அந்த கம்பேரிசனே தப்புன்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்டாக. இது நம்ம நம்ம இண்டஸ்ட்ரியிலேருந்து இத்தனை பேர் இருக்காங்க, இவ்வளோ இருக்காங்க. ஆனால் மற்ற இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்ககிட்ட அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது, பட்ஜெட் ரீதியாக படத்தை பார்க்க ஆரம்பிச்சு இது அது கொஞ்சம் நமக்கு வருத்தமாக தான் சார் இருக்குது.
இல்லை, அந்த கம்பேரிசன் நமக்கு தேவையில்லையே. ஒரு படம் வெற்றி தோல்வியை வச்சு நம்ம வந்து மொத்தம் ஒட்டு மொத்தமாக தீர்மானிக்க முடியாது.
ஆ
டேரக்டர் கிரியேட்டிவிட்டி சைடாக இருக்கட்டும், டெக்னிக்கல் சைடாக இருக்கட்டும், பி சி ஸ்ரீராம்னு ஒரு கேமராமேன் இன்னைக்கு வந்து இந்தியா லெவலில் ஒரு லைட்டிங்க்கு ஒரு ட்ரெண்ட் செட்டரை உண்டு பண்ண ஒரு கேமராமேன்.
ம்.
அக்னிநட்சத்திரம்னு ஒரு படம் பண்றாரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. லைட்டிங்காக தேட்டரில் கிளாப்ஸ் பண்ணப்பட்ட ஒரு டேரக்டர்.
ம்.
அவர் தான் ஒரு ஃபார்மேட்டை உண்டு பண்ணுறாரு. பாலுமேந்திரான்னு ஒரு ஒரு கேமராமேன் டேரக்டர், அவர் ஒரு ஸ்டைலை கிரியேட் பண்ணுறாரு. அந்த மாதிரி நிறைய ஜீனியஸான கிரியேட்டிவிட்டி பர்சன்ஸ் நம்மள்ட்ட இருக்கிறாங்க.
ம்.
அப்படிங்கும்போது இன்னைக்கு ஒரு படம் வசூல் ரீதியாக சமீப காலமாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, அது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, தயாரிப்பாளர் கையில் இருந்த சினிமா இன்னைக்கு நடிகர் கையில் போயிடுச்சு.
ம்.
அதுதான் இன்னைக்கு ஒரு பெரிய சாபக்கேடு. அந்த நடிகர் என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கு ஓப்பனிங் சாங் வேணும், ஓப்பனிங் ஃபைட் வேணும், நம்ம பின்னாடி நம்ம அரசியலுக்கு அது பயன்படணும், இதெல்லாம் கால்குலேட் பண்ணி ஒரு இந்த கதையை சூஸ் பண்ணி அவர் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் டேரக்டர், அவர் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் ஹீரோ. அது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு படம் ஹிட் ஆனவொடனே இந்த டேரக்டர்ஸ் சில பேர் பண்ணுற வேலை, முதல் படத்தை அறுபது நாள் எடுக்கிறாங்க, ரெண்டாவது படத்தை முந்நூறு நாள் எடுப்பேன் அப்படின்றாங்க.
ம்.
அப்படிங்கும்போது தயாரிப்பாளரே இங்கே இல்லை.
ம்.
ரெகுலராக படம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஏவிஎம் மாதிரி, சத்யஜோதி மாதிரி, சூப்பர் குட் மாதிரி நிறுவனங்கள் ப்ரொடக்ஷன் இம்பார்ட்டாங்க.
ம்.
இவங்களுக்கு நீங்கள் ஒரு டேரக்டர் காசு சொல்லிங்கன்னா எத்தனை நாளில் முடிப்பீங்கன்னா எனக்கு டேட்லாம் கேட்கக்கூடாது அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் போயிடுச்சு. படத்தை நீங்கள் படத்தை எடுத்த பிறகு போட்டு காமிக்கணும்னா போட்டு காமிக்க மாட்டேன் அப்படின்றாரு ஒரு டேரக்டர்.
ம்.
அப்போ தயாரிப்பாளருடைய கை மீறி போனதனுடைய விளைவு தான் தமிழ் சினிமா இந்த நிலைமையில இருக்கு.
ஓகே.
அவங்க ஒரு பட்ஜெட் வச்சிருப்பாங்க, ஒரு கால்குலேஷன் வச்சிருப்பாங்க, இந்த நடிகரை போட்டு இவ்வளோ படம் பண்ணால் இவ்வளோ வரும், இதுக்குள்ளே படம் பண்ணுங்க அப்படின்னு அவங்க கதையை சூஸ் பண்ணுற ஒரு நாலேஜ் இருக்குது. ரெண்டாவது கதைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறத விட்டுட்டாங்க தமிழ் சினிமாவில். இந்த காலத்தில் தேவர் ஃபிலிம்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கதை இலாக்கானே ஒரு ஒரு டீம் வச்சிருப்பாங்க, ஒரு நிறைய கதையாசிரியர்களை வச்சிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து அந்த டீம் வந்து இப்போ எம்ஜிஆர் வச்சு படம் பண்ணுறாங்கன்னா எம்ஜிஆருக்கு ஒரு கதை பண்ணுவாங்க. அந்த கதையை எம்ஜிஆர்ட்ட போய் சொல்லுவாங்க. அந்த கதை எம்ஜிஆர் ஓகே பண்ண பிறகு தான் அப்போ முதல்ல யார் ஒரு படத்தை தீர்மானிக்கணும், கதாசிரியர் தான் தீர்மானிக்கிறாரு.
ம்.
கதையாசிரியர் தீர்மானிக்கிறாரு, தயாரிப்பாளரும் கதையாசிரியரும் சேர்ந்து தீர்மானிக்கிறாரு. ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்றாங்க. அப்புறம் அதுக்கு யார் டேரக்டர் போடலன்னு அப்போ தான் ஃபிக்ஸ் பண்றாங்க. இன்னைக்கு அப்படி தலைகீழாக மாறிடுச்சு. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு நிறைய தோல்வி படங்கள். ஒரு படம் ஹிட் ஆனவுடனே அந்த அந்த டேரக்டர் உடனே கூப்பிட்டு உனக்கு பத்து கோடி சம்பளம் தர்றேன், இருபது கோடி சம்பளம் தர்றேன் அப்படின்னு சொன்னோடனே அவர் என்ன பண்றாரு, கிடைச்ச காசை வாங்கி ஏதாவது உருட்டி பண்ணி ஏதாவது ஒரு படம் பண்ணுவோன்னு பண்றாரு.
ம்.
ரெண்டாவது படம் மூணாவது படத்துல ஆள் இல்லாமல் போயிடறாங்க.
ம்.
அப்போ கதைக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது.
ம்.
மணிவண்ணன் வந்து பேசிக்காக வந்து அவர் ஒரு ரைட்டர், ஒரு கதையாசிரியராக தான் இன்ட்ரடியூஸ் ஆகிறார் மின்னல்கள் படத்தில். அந்த படம் சரியா போகல. அதுக்கு அடுத்த படம் வந்து அலைகள் ஓய்தலை பண்றாரு, பெரிய ஸ்டேட் அவார்ட்ஸ் பல அவார்ட்ஸ் வாங்குறாரு.
ம்.
அப்படிப்பட்ட ரைட்டராக இருந்து டைரக்டர் ஆனவர் பல படங்களுக்கு வேற ஒரு கதாசிரியர் இருந்து கலைமணி மாதிரி தூயவன் மாதிரி அவர்கள்ட்ட கதை வாங்கினார்.
ம்.
அப்போ அந்த ஈகோ இல்லை இல்லை அன்னைக்கு இருக்கு. அது அந்த அந்த ப்ராடக்ட் தான் இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுற படமா இருக்கு.
ஓகே.
இன்னைக்கு டேரக்டர்ஸ்ட்டு கதை கேட்கறது இல்லை, டிஸ்கஷனுங்கிற ஒரு கலாச்சாரத்தை ஒழிச்சிட்டாங்க. முந்தையெல்லாம் வந்து உட்லண்ட்ஸ்லையோ ஈசிஆர்ல இருக்க தமிழ்நாடு ஹோட்டல்லையோ இன்னைக்கு இருக்கக்கூடிய பல பெரிய டேரக்டர்ஸ் எல்லாம் அன்னைக்கு டிஸ்கஷன் வந்துருக்காங்க.
ம்.
அப்போ போய் ஒரு கதையை சொல்கிறப்ப ஒரு ஒரு பெரிய ஒரு டிஸ்கஷன் ரூமில் ஒரு சண்டே நடக்கும். இந்த சீன் எப்படி வைக்கலாம், இவன் எப்படி ஒரு லாஜிக் இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு பெரிய டிஸ்கஷன் நடக்கும். அதெல்லாம் முடிஞ்சு ஃபைனலாக ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று ரெடி பண்ணுவாங்க. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் பார்க்கக்கூடிய முதல் மரியாதை மாதிரி படங்கள், சிந்து பைரவி மாதிரி படங்கள் இன்னைக்கு வரைக்கும் அது கொண்டாடக்கூடிய காலத்தால் அழிக்க முடியாத படங்களா இருக்கும். இன்னைக்கு யார் பேச்சையுமே நான் கேட்கறது இல்லை, நானே வச்சு பண்ணுவேன். ஏதாவது ஹாலிவுட் படத்தை பார்ப்பேன், அதை அப்படியே கொஞ்சம் முன்ன பின்ன மாற்றி எடுப்பேன். அவன் பிரச்சனை பண்ணான்னா அவன் மேலே கேஸை போடுவான் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு போன மேக்கிங்கில் கான்சன்ட்ரேஷன், ஃபேண்டசியில் கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடிய நபர்கள் கதை விஷயத்தில் கோட்டை விட்டதின் விளைவு தான் நீ தமிழ் சினிமாவை நீ நீங்கள் கேட்குற மாதிரி ஆந்திரா இண்டஸ்ட்ரியை வந்து பார்த்து இது நம்ம கம்பேர் பண்ணுற அளவுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறது உண்மைதான்.
ம் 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 ஓகே ஓகே புரியுது சார். ஸோ தமிழ் படம்னு நம்ம எடுத்துக்கிட்டா நம்ம எடுத்துக்கிட்டாலே சவுத் இந்தியாவில் நல்லா ரீச் ஆகுது. பட் நார்த் இந்தியன் ரீச்னு ஒன்று போகவே மாட்டேங்குது சார் தமிழ் படங்கள்.
இல்லை, அதுக்கு அது கலாச்சார ரீதியாகவே அது வேறு வேறு திசையில் இருக்குது. நார்த் இந்தியன் படம் வேறு, சவுத் இந்தியன் படம் வேறு. அவங்க வந்து அந்த அந்த காஸ்டியூமாக இருக்கட்டும், அந்த அவங்களுடைய அவுட்ஃபிட்டாக இருக்கட்டும், அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே டோட்டலாக மாறும். அந்த கல்ச்சரே மாறும். அப்படிங்கும்போது அது பெருசாக அங்கே ஒட்டாது இல்லையா? நம்மளுடைய கல்ச்சர் வேறு, அவங்களுடைய கல்ச்சர் வேறு.
ம்
அவங்க சப்பாத்தி சாப்பிட்றாங்க, நம்ம சோறு சாப்பிட்றோம். அவங்க வெள்ளையாக இருப்பாங்க, நம்ம நார்மலாக இருப்போம். இந்த எல்லாமே டோட்டலாக அந்த ஃபீலிங்ஸே அவங்களுக்கு சேஞ்சஸ் ஆகும். அப்படிங்கும்போது அது பெருசாக அங்கே போய் ஆரம்பத்துலேருந்தே அது ஒரு பெரிய அட்டாச்மெண்ட். இப்போ பேபிஜான் படம் பண்ணார், பேபிஜான் படம் பயங்கர ஃப்ளாப்பு.
ஆ ம்
தமிழில் தெரி படம் பயங்கர ஹிட்டு.
ம்
அப்போ அந்த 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 இதே கனெக்ட் ஆகல அப்படிங்கும்போது அந்த கல்ச்சரே மாறும்.
ம் ஸோ
நார்த் இந்தியன் சவுத் இந்தியன் கல்ச்சரே மாறும்.
ம் ஸோ பட் ஆனால் அவங்க இங்கே இருக்க கதையை எடுத்துகிட்டு போய் அவங்க பல ரீமேக் பண்ணியிருக்காங்க. தமிழ் பட சினிமா கதையெல்லாம் எடுத்துகிட்டு போய் பல ரீமேக் பண்ணியிருக்காங்க. காஞ்சனாவை கூட ரீமேக் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், அடுத்து சூரரை போற்று. பட் எதுவுமே அங்கே சரியாக போகல.
ஆமாம், அதான் சொல்றேனே, அந்த கலாச்சாரமே வேற, அந்த கல்ச்சரே வேற.
ஆ ம்
நமக்கு நம்ம ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட்டு அந்த மாதிரியான ஒரு ஆட்கள் நம்ம.
ம்
அவங்க அவங்க அவங்களும் அது மாதிரி இல்லைன்னு சொல்லல, பட் அவங்களோட இது வேற.
ம்
பட் அதுக்கு இதுக்கும் ரொம்ப ஒத்து போகாது அது.
ம் ஓகே சார். இப்போ வந்து தமிழ் சினிமா எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்துட்டோம்னா அதிகமாக ரீ ரிலீஸ் ஆகிற படம் தான் நான் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட்லாம் வந்து ஆக்டர் ஏதோ பெரிய ஆக்டர் பர்த்டேனா ரிலீஸ் ஆகும், இல்லாட்டி ஏதோ ஒரு லவ்வர்ஸ் டே அது மாதிரினா படம் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ சும்மா சும்மா எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சு அதை பெருசாக கொண்டாடிட்டு இருக்காங்களே.
இல்லை, ரீ ரிலீஸுங்கிறது வந்து ஒரு ரீயூனியன் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி காலேஜில் படிக்கிறப்ப அந்த படத்தை பார்த்துருப்பாரு அப்படிங்கிற போது அந்த படத்தை இப்போ போய் அதை ரீகலெக்ட் பண்ணிக்கிறது மாதிரி அது ஆயிடுச்சு.
ம்
ஆனால் எல்லா படமும் ஓடலையே, ஒரு குறிப்பிட்ட படங்கள் தான் போகுது, எல்லா படமும் போடலையே.
ம் ஆ
அது ஒரு சீசன் தான். ஒரு காலத்தில் பேய் படமாக ஓடும், ஒரு காலத்தில் வந்து காமெடி படமாக ஓடும். ஒரு ரீ ரிலீஸ் படம் ஒரு ரெண்டு படம் ஓடணும், அதே மாதிரி எல்லாரும் ரிலீஸ் பண்ணுறாங்க. எந்த படமும் ஓடுறது இல்லையே.
ம்
ஒரு சில படங்கள் ஓடிச்சு, மிச்ச படங்கள் போகலையே.
அதனால நம்ம இந்த மிஸ் you அந்த மாதிரி படம் அது நல்லா தான் இருக்குதான் சொ- ஒரு சில ஆளுங்க நல்லா இருக்குதான் சொன்னாங்க. ஒரு சி இந்த மாதிரி படம் சின்ன படம் வரும்போது ரிலீஸும் படம் வரும்போது கிடைக்கிறதுல ஒரு ஒரு சில தியேட்டர் கிடைக்கிறதுல.
தேட்டர் பிரச்சனை இருக்குது. இந்த ரீ ரிலீஸ் படம் பண்ணுறதுனால என்னன்னா சின்ன படங்களுக்கு உண்டான தேட்டர் ஸ்பேஸ் கிடைக்காம போயிருது.
ம்
அது ஒரு தவறு தான். அது ப்ரொடியூசர் கவுன்சில் தான் பண்ணும்.
ம்
ப்ரொடியூசர் கவுன்சில் தான் இதை வந்து முறைப்படுத்தி சின்ன படங்களா ஒரு பெரிய படம் நாலு படம் வருதா, சின்ன படம் ரெண்டு படம் வரட்டும், சின்ன படத்துக்கு தேட்டர் அலாட் பண்ணுங்கிற ஒரு முடிவை வந்து தயாரிப்பாளர் சங்கம் தான் எடுக்கணும்.
ம்
அவங்க தான் ஒரு தயாரிப்பாளராக உறுப்பினராக இருக்க ஒரு படத்தை போட்டு படம் எடுக்கிறாருன்னா அவங்கள கைட் பண்ணி அவங்கள கொண்டு போகிறது வந்து அந்த நிர்வாகம் தான் பாரு. அந்த சங்கம்னு எதுக்கு இருக்கு?
ம்
எந்த அமைப்பாக இருந்தாலுமே அந்த சங்கத்தில் ஒருத்தர் உறுப்பினராக இருக்கிறாரு அப்படின்னா அவங்க தான் அவங்கள அவரை வந்து டேக்கர் பண்ணி கொண்டு போகணும், அவரை தான் அவங்க வந்து வழி நடத்தணும்.
ம்.
சின்ன படமாக இந்த ரேட்டு ரிலீஸ் பண்ணுங்கள், இந்த ரேட்டில் ரிலீஸ் பண்ணாதீங்க, நாங்கள் தேட்டர் புக் பண்ணி கொடுக்குறோம், நாங்கள் உங்களுக்கு பக்கப்பலமாக இருக்கிறோம்னு ஒரு அசோசியேஷன் இருக்குன்னா அதை தான் அவங்க தான் முன்னெடுத்து செய்யணும்.
ம். ம்.
ஒரு புது தயாரிப்பாளர் வராருன்னா அவர் அவங்க தான் அவங்க வந்து அரவணைச்சு அதை கொண்டு போய் ஸ்க்ரீன் பண்ணுற வரைக்கும் அவங்க இருக்கணும்.
ம்.
இல்லையே.
அப்புறம் அந்த பொங்கல் ரொம்ப முக்கியமான படம் வணங்கான் படம். பாலா சாருக்கு ரொம்ப நாள் அப்புறம் வர படம். பாலாக்கும் சூர்யாவுக்கும் கிளாஷ் இருந்துச்சு, அதனால தான் போனார் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆடியோ லான்ச் வரப்போ ஒன்று பேரும் ஒன்றாட்டாங்க. அருண் விஜய்க்கும் எஸ்கே அவங்களுக்கும் கிளாஷ் இருந்துச்சு. பட் இந்த படத்துக்காக ஒன்று சொல்லி இல்லை எங்களுக்கு பிரச்சனை இல்லை ஒன்று இல்லை. ஸோ இந்த வணங்கான் படம் தான் இப்போ கொஞ்சம் டாக் ஆஃப் the டவுனாக இருக்குது. அதை பற்றி நீங்கள் சொன்னீங்க.
இல்லை, வணங்கான் படத்தை வந்து பாலா அவர்களுடைய ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கம்பேக் படமாக, ஏன்னா சமீபத்தில் அதுக்கு முன்னாடி வந்த படங்கள் போல இந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
ம்.
அதுக்கு வந்து படத்துக்கு அவங்க பண்ண ப்ரொமோஷன்ஸ் அந்த விஷயங்கள்லாம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
ம்.
பட் இன்னொரு தாட்டும் இருக்குது. இது அவருடைய பழைய படங்கள் பிதாமகன், நான் கடவுள் பார்க்குற இது மாதிரி இருக்குது ட்ரெய்லருங்கிற ஒரு தாட்டும் இருக்குது.
ம்.
ஆனால் ரெண்டும் கலந்து இருக்கிறதுனால வேற படமும் இல்லாத ஒரு காரணம்னால இந்த படம் வந்து இன்னைக்கு பொங்கல் ரிலீஸில் இந்த படம் தான் இப்போ எதிர்பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்குது.
ம்.
பட் அவர் ஒரு ஏதோ ஒரு கண்டென்ட் அதில் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறதான் தகவல் சொல்கிறாங்க.
ம்.
முக்கியமான ஒரு விஷயத்தை பேசியிருக்கார் படத்தில்.
ம்.
படம் வந்தோடனே அது ஒரு வைரலான ஒரு கண்டென்ட்டாக மாறப்படும் அப்படிங்கிறது தான் தகவலாக இருக்குது.
ஓகே. ஸோ இந்த பொங்கலுக்கு எந்த படம் சார் கொஞ்சம் பெருசாக பேசப்படும் இதுவாக இருக்கும்?
இல்லை, லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வணங்கான், காதலிக்க நேரமில்லை, கேம் சேஞ்சருங்கிற மூணு படம் தான் லிஸ்ட்டில் இருக்குது.
ம்.
மீதி படங்கள் பல படங்களுடைய பேரே தெரியல.
ம்.
அதெல்லாம் வந்து படம் நல்லா இருந்ததுன்னா அது பெரிய பேசக்கூடிய படமாக இருக்கும் அது.
இப்போ மெட்ராஸ்காரன் ஒரு படம் வருது, அதர் லாங்குவேஜ் ஆக்டர் தான் அது இதை பண்ணியிருக்காரு. ஸோ அது அது எப்படி சார் போகும்?
இல்லை, மெட்ராஸ்காரன் வந்து நம்ம கலையரசன் பண்ணியிருக்காரு, கலையரசன் பண்ணியிருக்காரு, இன்னொரு ஆர்டிஸ்ட்டும் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அதான் சொல்கிறேன், மெட்ராஸ்காரன், டென் ஹவர்ஸு, சுமோ அப்படின்னு ஒரு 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 பெரிய லிஸ்ட் இருக்குது.
ம்.
இந்த லிஸ்ட்டில் எந்த படம் வந்து பொங்கலை பொங்கல் ப்ரைஸை வந்து வின் பண்ண போகுதுன்னு தெரியல. எல்லாமே ரெடியாக தயாராக இருக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் நமக்கு தெரிஞ்ச படமாக இருக்கிறது வந்து அந்த மூணு படம் தான் ஆடியன்ஸ் மத்தியில் வெளியே தெரியக்கூடிய படமாக இருக்குது.
ம்.
வணங்கான் பாலா படம், காதலிக்க நேரமில்லை கீர்த்தியா பண்ணுறாங்க, ஏஆர் ரஹ்மான் மியூசிக், அந்த பாட்டு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துருக்கு, கேம் சேஞ்சர் சங்கர் படம்.
ம். ம்.
பொதுவாக மக்கள் மத்தியில் தெரியக்கூடிய படங்கள் இந்த மூணு படம் தான் இருக்குது லிஸ்ட்டில். மிச்ச படங்கள்லாம் ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. அந்த அந்த படங்கள்லாம் வந்து கண்டென்ட் நல்லா இருந்தால் அது வெளியில் வரும்.
ம். ஓகே. இப்போ நம்ம தியேட்டர் அலோகேஷன் பற்றி பற்றி பேசுனதுனால இப்போ தியேட்டர் பற்றி நம்ம கேட்டு தானே. உதயம் தியேட்டர் வந்து அடுத்து அடுத்த மாதம் இடிக்க போகிறதா பேசிகிட்டு இருக்காங்க. சென்னையிலே மிகப்பெரிய தியேட்ரு, எல்லாரும் எல்லாருக்கும் ஒரு நல்ல இது இருக்குது, மெமரியாக இருக்க ஒரு தியேட்ரு. ஸோ அது எனக்கு
இல்லை, உதயம் தேட்டர் நீங்கள் இருக்கக்கூடிய பல இயக்குநர்களுடைய கனவு தேட்டர் அது.
ம்.
பலரும் வந்து தன்னுடைய முதல் படத்தை ஸ்க்ரீனில் ஆடியன்ஸோட பார்த்த தேட்டரு. பல எமோஷனலான டச் உள்ள ஒரு தேட்டர் எல்லாருக்குமே இருக்குது. எனக்குமே நிறைய உதயம் தேட்டரை பற்றின மெமரிஸ் இருக்குது. அது உண்மையிலேயே ஒரு லேண்ட்மார்க்கான ஒரு இடம். சினிமா ஆட்களுக்கு இன்றைக்கி வந்து நமக்கு ரோஹிணி தேட்டர் சொல்கிற மாதிரி அன்றைக்கி வந்து உதயம் தேட்டர் தான். உதயம் தேட்டரில் என்னுடைய ஃபோட்டோ வரணும், உதயம் தேட்டரில் என்னுடைய படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு கனவு கண்டு படத்தை ரிலீஸ் பண்ண டேரக்டர்லாம் இருக்காங்க. அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்து அந்த ப்ரொடியூசர்கிட்ட போய், சார் இந்த படத்தை ஒரு ஷோவாவது உதயத்தில் போடுங்க சார், என்னுடைய படத்தை நான் உதயம் தேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ண படங்கள்லாம் இருக்கு.
ம் ம்
பலருக்கு பல மெமரி உள்ள ஒரு தேட்டர். அது இன்னைக்கு இடிக்கப்படுங்கிறது உண்மையிலேயே ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். ஆனால் அவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டியே அவ்வளோ வருமானம்லாம் நினைச்சுவாங்க.
ம்
சினிமாங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அது ஒரு உண்மையிலேயே அது ஒரு ஒரு கனவுகளை தகர்க்கக்கூடிய இடமா தான் இருக்குது.
மேலும் பொங்கல் பொங்கல் தாண்டி இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பல படம் வரும்னு நினைக்கிறோம். ஸோ இதில் அடுத்த டிஸ்கஷன் நம்ம மற்ற Thank you sir.
கண்டிப்பாக பேசுவோம். நன்றி.